என்னப்பா ஆரம்பிச்சிடலாமா? உடல் மண்ணுக்கு உயிர் தமிழுக்கு அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கான காணொலியில் உங்கள் எல்லாத்துக்குமே நல்லாவே தெரிஞ்சிருக்கும். நேற்றைய தினம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் டிவியை பார்த்தாலும் சரி, யூடியூப்பை பார்த்தாலும் சரி, இன்ஸ்டாகிராமை பார்த்தாலும் சரி, ஃபேஸ்புக் பார்த்தாலும் சரி, எல்லா இடத்துலையுமே பார்த்தீங்கன்னா இந்த நியூஸ் கேள்விப்பட்டிருப்பீங்க. மிகவும் ஒரு துயரமான செய்தி. அந்த மக்கள் பல கனவுகளோட அந்த விமானத்தில் முதல் முறையாக போனவங்க எத்தனை பேருன்னு தெரியல. அவங்களாம் எவ்வளோ கனவுகளோட எவ்வளோ ஆசையாக பார்த்தீங்கன்னா நம்ம லண்டன் போகிறோம் அப்படின்ட்டு போயிருப்பாங்க. ஆனால் அந்த விமானம் விபத்துக்குள்ளாயிருச்சு. சரி வாங்க, குஜராத் மாநிலமான அகமதாபாத்திலிருந்து சரியாக 1:39 மணி அளவில் பார்த்தீங்கன்னா லண்டன் நகரான கேட்விக்கு ஒரு விமானம் புறப்படுதுங்க. அந்த விமானத்தோட ரகம் பார்த்தீங்கன்னா போயிங் 787/8, அதாவது 787/8 ட்ரீம் லைனர் விமானம் பார்த்தீங்கன்னா பறக்கிறதுக்கு தயாராக இருந்திருக்குங்க. பறக்கவும் ஆரம்பிச்சிருக்கு. பறக்க ஆரம்பித்து 30 வினாடியில் பார்த்தீங்கன்னா சிக்னல் லாஸ்ட் ஆகிருக்கு. அதாவது விமானத்தில் கண்காணிக்கிறதுக்குன்னு ஒரு அமைப்பு வச்சுருப்பாங்க. விமான கண்காணிப்பு வலைத்தளமான ஃப்ளைட் ரேடார் 24 அப்படிங்கிற அந்த ஒரு நிறுவனம் என்ன சொல்கிறாங்கன்னா, இங்கேருந்து ஃப்ளைட் கிளம்பி ஒரு நிமிடத்தில் பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்தமான ஃப்ளைட்டுக்கும் எங்களுக்குமான தொடர்பு, அதாவது சிக்னல் பார்த்தீங்கன்னா மொத்தமாகவே பார்த்தீங்கன்னா நிறுத்தப்பட்டுருச்சு. எந்த ஒரு தகவலுமே எங்களுக்கு கிடைக்கல அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்கிறாங்க. சரி, இந்த சிக்னல் தொலைந்த அந்த விமானம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக குஜராத்லேருந்து விமான நிலையத்துக்கு பக்கத்துலேயே இருக்க பார்த்தீங்கன்னா ஒரு பிஜிஎம் அப்படிங்கிற ஒரு மெடிக்கல் காலேஜில் பார்த்தீங்கன்னா போய் மோதிருது. கரெக்டாக அது மோதுற இடம் பார்த்தீங்கன்னா கேன்டீன். அப்புறம் அந்த மருத்துவர்கள்லாம் தங்குறதுக்காக ஒரு இடம் வச்சுருந்தாங்க. வெளிநாடுலேருந்து வர்றவங்க, வெளி மாநிலத்துலேருந்து வர்றவங்க மருத்துவர்கள்லாம் தங்குறதுக்காக பார்த்தீங்கன்னா ஒரு இடம் வச்சுருந்தாங்க. அந்த இடத்துலையும் போய் டமில்னு இடிச்சிருது. இடித்ததில் பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கவங்களுக்கும் உயிர் பலி ஏற்படுது. அங்கே இருந்த பொதுமக்களும் பாதிக்கப்படுறாங்க. அங்கே வேலை செஞ்சவங்க, சாப்பிட வந்தவங்க, இந்த மாதிரி பல பேர், அந்த கல்லூரி சார்ந்தவங்க அப்படிங்கிற பல பேர் காயப்படுறாங்க. விமானத்தில் மொத்தம் பார்த்தீங்கன்னா 256 இருக்கைகள் இருக்குது. அந்த விமானத்தில் 242 பயணிகள் பயணிச்சிருக்காங்க நேற்றைய அளவில். மிச்சம் மற்ற பேர்லாம் அந்த பயனாளிகள், இந்த பணிபுரிகிறவங்க, அந்த பெண்கள்லாம் வேலை செய்வாங்கள்ல அவங்களாம் இருக்காங்க. அப்புறம் பைலட்கள் அவங்களாம் இருக்காங்க. அந்த 242 பேரில் ஒட்டுமொத்தமாக இருந்த 242 பேரில் ஒரே ஒருத்தர் மட்டும்தான் உயிர் பொழைச்சிருக்காரு. அவரும் இது அசால்ட்டாக இருந்திருந்தாருன்னா கண்டிப்பாக பொழைச்சிருக்க முடியாது. அவர் கரெக்டாக அந்த விமானம் கீழே இடிக்கிறதுல ஒரு 30 வினாடிக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா எமர்ஜென்சி சீட், அதாவது பார்த்தீங்கன்னா A11, அதாவது 11A அப்படிங்கிற சீட்டில் எமர்ஜென்சி சீட் பக்கத்தில் இருந்ததுனால அவரோட ஒரு திறமைன்னே சொல்லலாம். உண்மையாகவே இது வந்து ஒரு அவருக்கு ஒரு மறுபிறவியாக கூட இருக்கலாம். ஏன்னா அந்த விமானத்தில் போனவங்க எல்லாருமே இறந்துட்டாங்க, இந்த ஒரே ஒருவரை தவிர. அப்படிங்கும்போது கண்டிப்பாக அவருக்கு இது ஒரு மறுபிறவியாக இருக்கும். அவரோட பேர் பார்த்தீங்கன்னா விஸ்வகுமார் ரமேஷ். இவர் பிரிட்டிஷ் நாட்டை சேர்ந்தவர். பேர் என்ன இந்தியாக்காரங்க பேர் மாதிரி இருந்தாலுமே அவங்க பார்த்தீங்கன்னா பிரிட்டிஷ் குடியுரிமை பெற்று வாழ்கிறவங்களா இருப்பாங்க போல். விமானம் இடிக்கிறதுக்கு ஒரு 30 வினாடிக்கு முன்னாடியே குதிச்சதுனால பார்த்தீங்கன்னா அவருக்கு கடுமையான காயங்கள் ஏற்பட்டிருக்கு. அவர் முகத்தில் இருக்கட்டும், இல்லை கால்களில் இருக்கட்டும், இல்லை முதுகுல இருக்கட்டும், எல்லா இடத்துலையுமே பார்த்தீங்கன்னா காயங்கள் ஏற்பட்டிருக்கு. அப்படி இருந்துமே அவர் உயிர் பொழைச்சிருக்காரு.
அவர் சொன்னது தான் கரெக்டாக ஃப்ளைட்டு வருகிற ஒரு 30 வினாடிக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா உள்ள சவுண்டு கேட்டுது, என்னென்னமோ நடந்தது அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்கிறாரு. விசாரணை நடைபெறணும், ஏன்னா உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு யாரும் நினைக்கக்கூடாது. முழுமையாக விசாரணை நடைபெறணும், அப்போ தான் அங்கே என்ன நடந்தது அப்படிங்கிறது தெரியும். இதற்கு முழு ஒத்துழைப்பு கொடுப்பதாக ஏர் இண்டியா நிறுவனம் அறிவிச்சிருக்காங்க. இந்த ஏர் இண்டியா நிறுவனம் டாட்டாக்கு இருக்க பல நிறுவனங்களில் ஒரு நிறுவனம் தாங்க இந்த ஏர் இண்டியா. இவ்வளோ நாள் பார்த்தீங்கன்னா இந்த போயிங் 787 இந்த ரக விமானங்கள் இது வரைக்கும் இந்தியாவில் விபத்துக்கு உள்ளானதே கிடையாது. நம்ம அதிகமாக பார்த்துருக்க கூட மாட்டோம். இந்தியாவில் கண்டிப்பாக அதிகமாக விமானங்கள்லாம் எதுவுமே விபத்துக்கு உள்ளாகாது. ஆனால் இதுவே முதல் முறை. இதுக்கு டாட்டாவும் வருத்தமும் தெரிவிச்சிருக்காங்க. வருத்தம் தெரிவித்தது மட்டும் இல்லாமல் இறந்து போன அந்த குடும்பங்களுக்கு தலா 1 கோடி ரூபாய் அறிவிச்சிருக்காங்க. இந்தியன் மதிப்புக்கு 1 கோடி ரூபா. அதே இங்கிலாந்து அந்த மதிப்பு பார்த்தீங்கன்னா 86,000 யூரோ பார்த்தீங்கன்னா அறிவிச்சிருக்காங்க. காசு கொடுத்தாலுமே போனவங்க போனவங்க தான். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ஏன்னா எவ்வளோ கனவுகளோடும் எவ்வளோ ஆசைகளோடும் பார்த்தீங்கன்னா எவ்வளோ பேர் ஃபோட்டோ எடுத்திருப்பாங்க முத முறை ஃப்ளைட்டில் போனவங்க. அந்த மாதிரி ஃபோட்டோலாம் நீங்கள் நிறைய பார்க்கலாம். அந்த காட்சியெல்லாம் பார்க்கும்போது பதபதிக்குது. இன்னொன்று, அந்த விமானம் வெடித்ததுக்கான முதல் காரணமே பார்த்தீங்கன்னா அந்த விமானத்தில் கிட்டத்தட்ட 80 டன் விமான எரிபொருள் இருந்திருக்கு. அதனால தான் பார்த்தீங்கன்னா வெடிச்சதுக்கு காரணம். ஏன்னா உங்களுக்கே தெரியும், அகமதாபாத்லேருந்து லண்டனுங்கிறது ரொம்ப தூரம். பல மணி நேரங்கள் பார்த்தீங்கன்னா விமானம் பறக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கும். அதனால பார்த்தீங்கன்னா அவங்க எப்போவுமே சேஃப்டிக்காகவும் மொத்தம் 2 டேங்க் இருக்கும். 2 டேங்க்லேயுமே பார்த்தீங்கன்னா அந்த ஃபியூயல், அதாவது விமானத்துக்கு தேவையான எரிபொருளை பார்த்தீங்கன்னா நிரப்பி தான் வச்சுருப்பாங்க. அப்படி நிரப்பி வச்சுருந்து அது போய் மோதினோடனே லைட்டாக ஃபயர் ஆகி ஒட்டு மொத்தமாக வெடிச்சிருச்சு. அந்த காட்சியெலாம் நீங்கள் பார்க்கலாம். முடிஞ்சால் நான் இதில் ஃபோட்டோவாக போடுறேன், வீடியோவாக நம்மளால் போட முடியாது, அதை நான் போடுறேன் பாருங்கள். இதுக்கு முன்னாடி உங்கள் எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும், காஷ்மீர் எல்லையில் பார்த்தீங்கன்னா டூரிஸ்ட் அட்டாக் நடந்திருக்கும். அதுக்கப்புறம் இங்கே கேவலமான ஒரு விஷயம், ஒரு கிரிக்கெட்டுக்காக, ஒரு ஸ்போர்ட்ஸுக்காக பார்த்தீங்கன்னா இந்த ஸ்போர்ட்ஸுக்காக விளாண்டு அந்த வீரர் உயிர் விட்டுருந்தா கூட தெரியாது. அந்த ஸ்போர்ட்ஸுக்காக தன்னை அர்ப்பணித்து அந்த விளையாட்டுக்காகவே நான் உயிர் வாழ்ந்தேன் அப்படின்னு சொல்கிறவன் இறந்துருந்தா கூட தெரிஞ்சிருக்காதுங்க. ஆனால் அங்கே இறந்தவங்க எல்லாமே பொதுமக்கள், தமிழ்நாட்டை சேர்ந்தவங்களும் இறந்துருக்காங்க, குழந்தைகள் இறந்துருக்கு அந்த 15 பேரில். இங்கே இப்போ மறுபடியும் இந்த விமான விபத்து. இந்த விமான விபத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியாக்காரங்களும் இறந்துருக்காங்க, பிரிட்டிஷ்காரங்களும் இறந்துருக்காங்க, கனடாவை சேர்ந்த ஒருத்தர் இறந்துருக்காரு, போர்ச்சுகல் நாட்டை சேர்ந்த 7 பேர் இறந்துருக்காங்க. இதுக்கு நம்ம யாருங்க குற்றம் சாட்டுறது? அரசாங்கத்தையா, இல்லை அந்த ஏர் இண்டியா நிறுவனத்தையா, இல்லை அந்த ஓட்டுநர்களையா, பைலட்ஸ்களையா? யாரும் குற்றம் சொல்கிறதுனே தெரியல. யார் மேலே மிஸ்டேக்குன்னு இதுவுமே விசாரித்தாதான் தெரியும். இதை எந்த மாதிரி விசாரிப்பாங்க, எப்படி பண்ணுவாங்க, அதெல்லாம் நமக்கு ஐடியா கிடையாது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கீழே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.